ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா சோளக்காட்டுக்கு தண்ணீர் பாய்ச்சிட்ருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சோளக்காட்டுக்கு தண்ணீர் பாய்ச்சுதல். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நவீனமாக சொட்டு நீர் பாசனம் அதெல்லாம் இருக்குது. ஆனால் இதே மாதிரி இயற்கை முறையில் இது மாதிரி வாய்க்கால் மூலமாக காட்டுக்கு தண்ணி பாய்ச்சறது அது ஒரு தனியான ஒரு சுகம். பாருங்களேன், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அருமையாக அழகாக இருக்குது. ஆனால் சொட்டு நீர் பாசனத்தில் வந்து தண்ணி போகிறது தெரியாது, பார்க்குறது தெரியாது. ஆனால் இது மாதிரி இங்கே பாருங்கள், தண்ணி எப்படி போகுது பாருங்கள், அழகாக பார்க்குறதுக்கு. இது மாதிரி இது இருக்கிறது எப்படி பிடிக்குமா அல்லது சொட்டு நீர் பாசனம் பிடிக்குமா சொல்லுங்கள். பாருங்கள், அழகாக வாய்க்கால் மூலமாக தண்ணி போகுது. பழைய முறையில் தான் இது மாதிரி ஒரு சில பக்கம்தான் இப்படி பண்ணுறாங்க, மற்றபடி எல்லா பக்கமும் சொட்டு நீர் பாசனம் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது தண்ணி போகிறது. இது அனைத்தும் பக்கம் பாட்டில் இருக்கிற பூ புல் பூண்டு கூட நல்லா தழைச்சி நல்லா வருது. பாருங்கள், சோளக்காடு நல்லா தெரியுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. இது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.